வணக்கம் மக்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடத்தலைப்பு உயிர் தொழில்நுட்பத்தின் பயன்பாடுகள். DNA மற்றும் புரத உற்பத்தியை மனித விருப்பப்படி மாற்றி அமைத்து புரதங்களை உருவாக்கக்கூடிய ஒரு செயல்முறையையே மரபு பொறியியல் என்று அழைக்கின்றோம். இத்தகைய புரத உற்பத்தியின் புரதங்கள் மருத்துவ முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. உயிரியல் காரணிகளையோ அல்லது பண்புகளையோ கொண்டு பல்வேறு வகையான பொருட்களை உற்பத்தி செய்வது உயிர் தொழில்நுட்பமாகும். இத்தகைய உயிர் தொழில்நுட்பத்தில் ஒரு உயிரிலிருந்து மரபணுவை பிரித்து எடுத்து அதே சிற்றினத்திலோ அல்லது வேறு ஒரு சிற்றினத்திலோ பொருத்தப்படுவது rDNA, அதாவது மறுசேர்க்கை DNA என அழைக்கப்படுகிறது. இத்தகைய உயிர் தொழில்நுட்பமானது DNA மறுசேர்க்கை தொழில்நுட்பம் என அழைக்கப்படுகிறது. உயிர் தொழில்நுட்பமானது பெரும்பாலும் மருத்துவ சிகிச்சை கொண்ட ஹார்மோன்களை உற்பத்தி செய்யவும் புரதங்களை பெரும் அளவில் உற்பத்தி செய்யவும் பயன்படுத்தப்படுகிறது. அவற்றில் மிக முக்கியமானது மறுசேர்க்கை மனித இன்சுலின் தயாரித்தல். இன்சுலின் என்பது பெரும்பாலும் மனித உடலில் உள்ள கணையத்தில் காணப்படுகின்ற லாங்கர்கான் திட்டுகளில் இரண்டு வகையான செல்கள் காணப்படுகிறது. அவற்றில் உள்ள பீட்டா செல்களிலிருந்து இத்தகைய இன்சுலின் உற்பத்தி செய்யப்படுகிறது. ஆரம்ப காலகட்டங்களில் இத்தகைய இன்சுலின் உற்பத்தி மிக குறைவாகவே மருத்துவ உலகில் தேவைப்பட்டது. அதனால் மற்றொரு விலங்குகளில் கணையத்திலிருந்து அவை எடுக்கப்பட்டு மனிதனுக்கு செலுத்தப்பட்டு வந்தது. குறிப்பாக பன்றிகள், பசுக்கள். அவ்வாறு பன்றிகளும் பசுக்களிலிருந்தும் இன்சுலின் எடுக்கப்பட்டு மனித உடலில் செலுத்தப்படும் போது சில நபர்களுக்கு ஒவ்வாமையை தந்தது. அத்தகைய ஒவ்வாமைக்கு காரணம் இத்தகைய விலங்கிலிருந்து பெறப்படுகின்ற இன்சுலினும் மனித இன்சுலினும் அமைப்பின் அடிப்படையில் மாறுபடுகிறது. முதன் முதலாக 1921ஆம் ஆண்டு பெஸ்ட் பேண்டிங் என்பவர் நாயினுடைய கணையத்திலிருந்து இன்சுலின் பெறப்பட்டிருக்கிறது. 1970ஆம் ஆண்டின் பிற்பகுதியிலிருந்துதான் DNA மறுசேர்க்கை தொழில்நுட்பத்தின் வழியாக மனிதனுடைய இன்சுலின் உற்பத்தி செய்ய துவங்கப்படுகிறது. DNA மறுசேர்க்கை தொழில்நுட்பத்தில் மனித இன்சுலினானது மனிதனுடைய கணையத்தில் உள்ள லாங்கர்ஹான் திட்டுகளில் உள்ள பீட்டா செல்களில் உள்ள மரபணுவை பிரித்து எடுத்து அவற்றை ஏகோலை என்ற பாக்டீரியாவினுடைய பிளாஸ்மிடினுள் நுழைக்கப்பட்டு இவை மறுசேர்க்கை DNA என அழைக்கப்படும். அவ்வாறு பிளாஸ்மிடில் இணைக்கப்பட்ட மனித இன்சுலின் மரபணுவும் பிளாஸ்மிடும் இணைந்த மறுசேர்க்கை டிஎன்ஏவை எண்ணற்ற ஈகோலையை பயன்படுத்தி ஆய்வகத்தில் மிக சிறியதாகவோ அல்லது மிக பெரியதாகவோ வேண்டுகின்ற அளவுக்கு உற்பத்தி செய்யப்படுகிறது. பொதுவாகவே இன்சுலின் என்பது அமினோ அமிலங்களால் ஆனது. குறிப்பாக 51. இத்தகைய 51 அமினோ அமிலங்கள் இரண்டு பாலிபெப்டைடு சங்கிலிகளால் பிரிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக ஏ பாலிபெப்டைடு சங்கிலிகளில் 21 அமினோ அமிலங்களும் பி பாலிபெப்டைடு சங்கிலிகளில் 30 அமினோ அமிலங்களும் காணப்படுகிறது. இத்தகைய ஏ மற்றும் பி பாலிபெப்டைடு சங்கிலிகள் மூன்றாவதாக உருவாக்கப்படுகின்ற சி சங்கிலிகளால் பிணைக்கப்படுகிறது. அவ்வாறு ஏ, பி மற்றும் சி ஆகிய பாலிபெப்டைடு சங்கிலிகளால் பிணைக்கப்பட்ட இன்சுலின் முதன்மை முன்னோடி இன்சுலின் என அழைக்கப்படும். இத்தகைய முதன்மை முன்னோடி இன்சுலின் மொழிபெயர்ப்புக்கு பின் அவை மனித இன்சுலினாக மாற்றமடைகிறது. மனித இன்சுலினில் ஏ மற்றும் பி பாலிபெப்டைடு சங்கிலிகள் மட்டுமே காணப்படும். இத்தகைய இன்சுலினானது 1982ஆம் ஆண்டில் சர்க்கரை நோயை குணப்படுத்துவதற்காக அனுமதிக்கப்பட்டது. பின்பு 1986இல் ஹியூமுலின் என்ற வணிக நோக்கத்தின் பெயரோடு அவை விற்பனைக்கு வந்தது. இன்சுலின் என்பது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒருவேளை இரத்தத்தில் இன்சுலினுடைய அளவு குறைந்து சர்க்கரையினுடைய அளவு அதிகரித்தால் டயபெடிஸ் மெலிடஸ் என்ற இரத்த சர்க்கரை வியாதி வருகிறது. இன்சுலின் பற்றாக்குறையால் இரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு அதிகரிப்பதால் அவை மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோயாக கருதப்பட்டது. இப்பொழுது உயிர் தொழில்நுட்பத்தின் உதவியால், குறிப்பாக மறுசேர்க்கை தொழில்நுட்பத்தின் உதவியால் அவை படிப்படியாக குறைந்துள்ளது. இத்தகைய உயிர் தொழில்நுட்பத்தில் மறுசேர்க்கை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 1997ஆம் ஆண்டு ரோசி என்ற மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பசு உருவாக்கப்பட்டது. இப்பசுவினுடைய பாலானது புரதம் செறிந்த பாலாக பயன்பாட்டிற்கு வந்தது.
குறிப்பாக பச்சிளம் குழந்தைக்கு ஏற்ற உணவாக அவை காணப்படுகிறது. உதாரணமாக ஒரு லிட்டருக்கு 2.4 கிராம் புரதம் காணப்படுகிறது. இரண்டாவது இன்டர்பெரான். பாலூட்டிகளின் செல்கள் ஒரு வைரஸினால் தாக்கப்படும் போது அச்செல்களால் உற்பத்தி செய்யப்படுகின்ற ஒரு வகையான புரதத்தாலான எதிர்ப்பு பொருள் இன்டர்பெரான். செல்களானது வைரஸ்களால் தாக்கப்படும் போது இன்டர்பெரான் அச்செல்லையோ அல்லது அச்செல்லை சுற்றியுள்ள மற்ற செல்லில் உள்ள டிஎன்ஏவை தூண்டிவிடுகின்றன. அத்தகைய டிஎன்ஏ வைரஸ் எதிர்ப்பு நொதியை சுரக்கிறது. இதனால் செல்களில் வைரஸ்களினுடைய பெருக்கம் தடை செய்யப்படுகிறது. இன்டர்பெரான்கள் தனது அமைப்பின் அடிப்படையில் மூன்று வகையாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று ஆல்பா இன்டர்பெரான், இரண்டு பீட்டா இன்டர்பெரான், மூன்று காமா இன்டர்பெரான். இத்தகைய இன்டர்பெரான்களை மனித இரத்தத்திலிருந்து பிரித்தெடுத்து வைரஸினால் தாக்கப்பட்டவரின் உடலில் செலுத்தலாம். ஆனால் அதற்கு மிக அதிக அளவில் இரத்தம் தேவைப்படுகிறது. பொதுவாக மனிதனுடைய உடலில் சராசரியாக 5 முதல் 6 லிட்டர் இரத்தம் காணப்படும். இவை அவரவர்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு இரத்தத்தின் அளவு மாறுபடும். பொதுவாக சொல்வதென்றால் மனிதனுடைய உடல் எடையில் 7%. பொதுவாக ஒரு மனிதனுடைய உடல் எடை 100 கிலோகிராம் என்றால் அவற்றில் 7% என்பது அந்த மனிதனுடைய உடலின் இரத்த அளவு 7 லிட்டர். இன்டர்பெரான்களை இரத்தத்திலிருந்து நாம் பிரித்தெடுப்பதற்கு மிக அதிக அளவு இரத்தம் தேவைப்படுவதால் அவை நடைமுறை சிக்கலை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக ஒரு ஆரோக்கிய மனிதனிடமிருந்து 500 ml இரத்தம் எடுக்கப்படுவது என்பது சாத்தியக்கூறுடையது. அதற்கும் மேலாக இரத்தம் எடுப்பது என்பது அவர்களுக்கு பாதிப்பை உள்ளாக்கலாம். ஆக இன்டர்பெரானை நாம் இரத்தத்திலிருந்து பிரித்தெடுப்பதற்காக அதிக அளவு இரத்தத்தை நாம் வெளியே எடுப்பது என்பது சாத்தியமற்ற கூறாக உள்ளது. அதற்காக உயிர் தொழில்நுட்பத்தின் மறுசேர்க்கை மூலமாக இன்டர்பெரான் உற்பத்தி செய்யப்படுகிறது. பொதுவாக மறுசேர்க்கை தொழில்நுட்பம் என்றால் நாம் ஏகோலையை பயன்படுத்துவோம். ஆனால் இன்டர்பெரானை உற்பத்தி செய்ய ஏகோலையை பயன்படுத்துவது இல்லை. அதற்கு பதிலாக சாக்கரோமைசஸ் செரிவிசியே என்னும் ஈஸ்டை பயன்படுத்துகிறோம். ஏன் இத்தகைய மாற்றம் என்றால் இன்டர்பெரான் என்னும் புரதத்தை சர்க்கரையேற்றம் செய்வதற்கு ஏகோலையால் முடியாது. இன்டர்பெரான் என்னும் புரதத்தை சர்க்கரையேற்றம் செய்வதற்கு ஒரு இயங்கு தளத்தை ஈஸ்ட் செல்களே பெற்றுள்ளது. இன்டர்பெரான் என்பது புற்றுநோய், எய்ட்ஸ், கல்லீரல் அலர்ஜி நோய், தண்டுவட மரப்பு நோய், அக்கிப்புடை போன்ற நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. 1957ஆம் ஆண்டு இன்டர்பெரானை ஐசக்ஸ் மற்றும் லிண்ட்மேன் என்பவரால் உருவாக்கப்பட்டது. மருத்துவத்துறையில் மறுசேர்க்கை தொழில்நுட்பத்தின் மூலம் உருவாக்கப்படுகின்ற மூன்றாவது பொருள் மறுசேர்க்கை தடுப்பூசிகள். புதிய தலைமுறையான மறுசேர்க்கை தடுப்பூசிகள் ஒரு சீரான தரத்துடனும் குறைந்த பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதுமாக இருக்கின்றன. மறுசேர்க்கை தடுப்பூசிகள் மூன்று வகையாக பிரிக்கப்படுகின்றன. ஒன்று, துணை அலகு தடுப்பூசிகள். துணை அலகு என்கிற போது ஒரு நோய் உண்டாக்கும் முழு உயிரியையும் உடலில் செலுத்தாமல், அதாவது பாரம்பரிய தடுப்பூசி போல் அல்லாமல், அவ்வுயிரியின் ஒரு சிறு பகுதியை மட்டும் பயன்படுத்தி உருவாக்கப்படுகின்ற தடுப்பூசி துணை அலகு தடுப்பூசிகள். நோய் உண்டாக்கக்கூடிய உயிரினத்தின் ஒரு சிறு பகுதி என்பது அவ்வுயிரினத்தினுடைய புரதங்கள், டிஎன்ஏக்கள் மற்றும் பெப்டைடுகள். ஆக புரதங்கள், பெப்டைடுகள், டிஎன்ஏக்கள் ஆகிய பகுதிகளை பயன்படுத்தி உருவாக்கப்படுகின்றன. இத்தகைய துணை அலகு தடுப்பூசிகள் தூய்மையானதாகவும் நிலைப்புத்தன்மை உடையதாகவும் மிகவும் பாதுகாப்பானதாகவும் காணப்படுகிறது. துணை அலகு தடுப்பூசிக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஹெபடைட்டிஸ் பி வைரஸ் தடுப்பூசி. இத்தகைய ஹெபடைட்டிஸ் பி வைரஸ் ரீகாம்பிவேக்ஸ் மற்றும் என்ஜெரிக்ஸ் பி என்ற பெயர்களில் கடைகளில் விற்பனை செய்யப்படுகிறது. 1997ஆம் ஆண்டு முதன் முதலாக செயற்கையாக உருவாக்கப்பட்ட தடுப்பூசி ஹெபடைட்டிஸ் பி வைரஸ் தடுப்பூசி. உலக அளவில் ஹெபடைட்டிஸ் பி வைரஸ் தடுப்பூசியை தயாரித்த நான்காவது நாடு நமது நாடு இந்தியா. தடுப்பூசியின் இரண்டாவது வகை வலு குறைக்கப்பட்ட தடுப்பூசிகள். ஒரு பாக்டீரியா அல்லது வைரஸின் நோய் உண்டாக்கும் மரபணுக்களை மரபு பொறியியல் மூலம் நீக்கி தடுப்பூசியாக பயன்படுத்தப்படுகிறது. இத்தகைய தடுப்பூசிகளை உயிருள்ள தடுப்பூசிகள் என்று அழைக்கிறோம். மறுசேர்க்கை தடுப்பூசிகளின் மூன்றாவது வகை DNA தடுப்பூசிகள்.
இத்தகைய DNA தடுப்பூசிகள் மிக மலிவாகவும் எளிதாகவும் கிடைக்கப்படக்கூடிய ஒரு மறுசேர்க்கை DNA தடுப்பூசிகள். மறுசேர்க்கை DNA தடுப்பூசிகள் 1990ஆம் ஆண்டிலிருந்து நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. DNA தடுப்பூசிகள் எதிர்ப்பொருள் தூண்டி புரதத்தை குறியீடு செய்யும் ஒரு மரபணுவை பெற்றுள்ளது. இத்தகைய எதிர்ப்பொருள் தூண்டி புரதமானது ஆன்டிஜெனிக் புரோட்டீன் என அழைக்கப்படும். ஆன்டிஜென் என்பது நோய்க்கிருமிகளின் உடலில் காணப்படுகின்ற மரபு பொருளின் புரதம். ஆன்டிபாடி என்பது நமது உடலில் உற்பத்தியாகின்ற புரத பொருள். ஆக நோயை உண்டாக்கக்கூடிய உயிரினத்தினுடைய மரபு பொருளின் ஒரு பகுதியை வெட்டி நீக்கப்பட்டு அவை மனித உடலில் செலுத்தப்பட்டு அங்கே எதிர்ப்பு பொருள்கள் உற்பத்தி செய்ய தூண்டப்படுகிறது. இவ்வாறு உருவாக்கப்பட்ட மூலக்கூறுகள் செல்களுக்கு வெளியேயும் மிதந்து கொண்டு காணப்படுகிறது. DNA தடுப்பூசிகளில் ஒரு குறிப்பிட்ட புரத உற்பத்தியும் நீண்ட நிலைத்த நோய் தடைக்காப்பையும் குறைவான பக்க விளைவுகளையும் கொண்டதாக காணப்படுகிறது. மருத்துவத்துறையில் மூலக்கூறு மருந்தாக்கம் என்ற முறையில் வாய்வழி தடுப்பு மருந்துகள் தயாரிக்கப்படுகிறது. வாய்வழி தடுப்பு மருந்துகளானது உயிரினத்தினுடைய மரபு பொருள்களில் ஒரு சிறு பகுதியை வெட்டி எடுத்து அவற்றை தாவர உடலிலுள் செலுத்தி அத்தாவரத்தினால் உருவாக்கப்படுகின்ற புரதப் பொருளை மீண்டும் மனித உடலில் சேர்க்கப்படுகிறது. ஆக மனித உடலில் சேர்க்கப்படுகின்ற இத்தகைய வாய்வழி தடுப்பு மருந்துகள் கோழை படலத்தை அடிப்படையாக கொண்டது. பொதுவாக மனிதனுடைய தடைக்காப்பு மண்டலங்களில் கோழை படலமும் ஒன்று. ஏனெனில் கோழை படலத்திலும் இம்யூனோகுளோபுலின் ஏ காணப்படுகிறது. இத்தகைய கோழைப்படலம் சார்ந்த தடைக்காப்பு வினைகள் காலரா, மணல்வாரி, கல்லீரல் அலர்ஜி, கால் மற்றும் வாய் நோய் போன்றவற்றை குணப்படுத்துகிறது.